வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பெண்கள் அனைவருமே ஒரு தொழில் கண்டிப்பாக கற்றுக்க வேண்டும். என்னிடம் ஒரு மாணவி வந்தாங்க. அவங்க நடுத்தர வயது. அவங்க வந்து என்கிட்ட டைலரிங் கற்றுக்க வரும்பொழுது ரொம்பவே பயத்தோடு வந்தாங்க. எப்படி நம்மளால் கற்றுக்க முடியும் என்று. அவங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு உற்சாகம் கொடுத்து நம்பிக்கை கொடுத்து உங்களாலும் சாதிக்க முடியும் என்று சொல்லி அவங்களுக்கு நான் பயிற்சி கொடுத்தேன். பயிற்சியில் கூட ரொம்ப பயந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாக பேச ஆரம்பித்தேன். அவங்க பயத்தை தெளிய வச்சேன். கற்றுக்கிறதுக்கு கலைக்கு வயது முக்கியமே கிடையாது. நம்மளால் முடியுன்ற தைரியம் ஆசை இருந்தால் போதும். அவங்களும் சாதிச்சாங்க. என்கிட்ட ஒரு வருட காலமாக நிறைய கலை அவங்க கற்றுக்கிட்டாங்க. கிராஃப்டெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஒரு வருஷம் 1.5 வருஷம் கூட இருக்கும். நல்ல ஒரு மாணவி. தாம்பரத்துலேருந்து வருவாங்க. அவங்களோட விடாமுயற்சி, அவங்களோட ஆர்வம், அவங்கள வந்து நிறைய கலையை கற்றுக்கிட்டு டைலரிங்கும் முழுமையாக முடிச்சுட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. கிளாஸ் உடனே எடுக்கலாமான்னு கேட்டாங்க. முதல்ல நீங்கள் நல்லா உங்களை தெளிவுபடுத்திக்கோங்க. நீங்கள் கற்றுக்கிட்டது யார் எது சொன்னாலும் நீங்கள் வந்து அதற்குரிய பதில் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல தெளிவு இருக்கணும். ஒரு தொழில் மீது உங்களுக்கு யார் எது சொன்னாலும் அதற்குரிய பதில் சொல்ல வேண்டும். அதற்குரிய தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஒருத்தர் டைலரிங் டீச்சிங் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை, அது கஷ்டமான விஷயம். மற்றவர்கள் புரிந்து அந்த செயல் செய்ய அவங்களுக்கு அவங்க முறைப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய நான் சொன்னேன். முதல்ல நீங்கள் வீட்டில் நிறைய ப்ளவுஸ் விதவிதமாக தைச்சி பாருங்கள், உங்களுக்கே அது பர்ஃபெக்டாக ஆனதெல்லாம் நீங்கள் கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கலான்ட்டு அவங்களோட ஓன் யூஸ்க்கு நிறைய ப்ளவுஸு அவங்க தைச்சி பார்த்தாங்க. அவங்க அருமையாக வந்து தைக்க ஆரம்பிக்கவும் கிளாஸஸ் ஆரம்பித்தாங்க. என்னிடம் பர்மிஷன் கேட்டு என்னுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு வேண்டும் என்று நானும் அவங்கள வந்து நீங்கள் நல்லா வருவீங்க என்று நான் சொன்னேன். ஆனால் வந்து அவங்க இவ்வளோ சீக்கிரம் வந்து தான் திறமையை வெளிப்படுத்தி அவங்கக்கிட்ட இப்போ வந்து 7 மாணவர்கள், அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக அவங்க நிறைய மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இப்போவும் வந்து அவங்க வந்து சுறுசுறுப்பாக வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயந்து வந்து அவங்களே நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்ததுனால கிட்ட நிறைய மாணவிகள் வந்து கற்றுக்க ஆரம்பித்தாங்க. இதை வந்து ஏன் பதிவு செய்கிறேன் இந்த பதிவுனா, நம்மளால் முடியாதது ஒன்றும் கிடையாது. முயற்சி தான் வேண்டும். நாம் எதுவுமே முயற்சியும் ஆர்வமும் இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் சாதிக்க முடியும். இவங்களை வந்து வரும்பொழுது எப்படியோ பயந்து வந்தாங்க. அவங்க வயது ஒரு காரணம், நம்மளால் கற்றுக்க முடியுமா என்ற ஒரு பயம். அதை தெளிவுபடுத்தினோடனே அவங்களால் எல்லாமே முடிஞ்சது. நீங்களும் ஒரு தொழிலை கற்றுக்கோங்க, வீட்டில் வருமானம் ஈட்டலாம். கண்டிப்பாக இந்த காலத்தில் 2 பேர் சம்பாதிச்சாதான் குடும்பத்தை எளிமையான முறையில் நடத்த முடியும். ஒருவர் சம்பாத்தியம் வந்து இந்த காலத்துக்கு பத்தாது. அதனால் பெண்களும் வீட்டுக்கு பொருளாதார சப்போர்ட் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு கைத்தொழில் தேவை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.